ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி ஒரு ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எங்கே போகிறோன்னா அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம். அம்மா வீட்டு travel vlog தான் பார்க்க போகிறீங்க. பஸ்ஸிலே தான் வந்திருந்தோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு வரத்துக்குள்ளே எல்லா நாளை விட இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாகவே ஆயிடுச்சு. நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி இந்த நாள் எனக்கு அமைஞ்சிருந்தது. காலையிலே ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். நானும் குட்டி பொண்ணு பஸ்ஸில் தான் வந்திருந்தோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம அம்மா வீட்டுக்கு தனியாக போனால் எவ்வளோ மன கஷ்டம் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் தான் நான் பார்த்தேன். நம்ம வண்டியில் போகிறப்ப அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாது, பஸ்ஸில் போகிறப்ப தான். அதுவும் குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு தனியாக போகிறது ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஏன்னா பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. அங்கே இருந்தால் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கனால அம்மா பார்த்துப்பாங்க. நான் கொஞ்ச நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்றதுனால தான் அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு. நம்ம என்ன தான் மாமியார் வீட்டில் எல்லா வசதியும் இருந்தாலும் நம்ம அம்மா வீட்டில் இருந்து நம்ம பாப்பாவை பார்த்துக்கிற மாதிரி வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு உடம்பு ஃபுல்லாக ஒரு புண்ணு புண்ணாக இருக்குது, அது சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு போய்க்கலாம். ஏன்னா அவங்க ஏழு மணிக்கு வேலைக்கு போனால் நைட்டு ஏழு மணி எட்டு மணி கூட ஆகிடும். அப்படி இருக்கிறப்போ ஒண்டியாக குழந்தைய வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு ட்ராவலெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச.